மலேசியா அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த மலேசியா நாட்டில் தென்பெண்ணை ஆறுன்னு ஒன்று இருக்குது. அந்த தென்பெண்ணை ஆற்றில் பச்சை கலரில் தண்ணி வந்துருக்கு. இப்போ பாசி படிந்த பாசி படிஞ்சாலும் பச்சை கலரில் இருக்கும். ஆனால் இங்கே பாசிலாம் படியல, கெமிக்கல் ரசாயனம் இதெல்லாம் கலந்து இந்த பெயிண்ட்டு மூலப்பொருட்கள் கலந்து பச்சை கலர்ல வந்திருக்கு. அங்கே இருக்கிற அமைச்சர், அங்கே இருக்கிற பிரதமர் வந்து கண்டுக்கல. இதுவே இந்த தென்பெண்ணையாறு தமிழ்நாட்டில் இருந்துச்சுங்களேன், உடனடியாக அதை சிஎம் தலையிட்டிருப்பார். அங்கே உள்ள வட்டாட்சியர், அப்புறம் கோட்டாட்சியர், அப்புறம் முதலமைச்சர், சாரி, அங்கே உள்ள கலெக்டர், அங்கே உள்ள விஇஓ, அங்கே உள்ள தாசில்தார், அங்கே உள்ள எம்எல்ஏக்கள், அங்கே உள்ள கவுன்சிலர், அங்கே உள்ள தலைவர், அங்கே உள்ள நம்பர், இன்னும் சொல்ல போனால் மக்கள் அப்படியே கொந்தளிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து விழிப்புணர்வு இருக்குது. மலேசியாலாம் அப்படிலாம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று ஓரத்தில் தான் வந்து என்ன கட்டுவாங்கன்னா அந்த சாய தொழிற்சாலை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் ரசாயன தொழிற்சாலை, தோல் தொழிற்சாலை இங்கெல்லாம் வந்து கட்டுவாங்க. அதெல்லாம் அந்த மலேசியா இருக்கிற மக்களுக்கு வந்து விழிப்புணர்வுலாம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் போய், அதாவது மலேசியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போய் கோரிக்கை வைக்கணும். எங்க எங்கள் ஆறு இவ்வளோ பெரிய ஆறு இருக்குதுங்க, அந்த ஆற்றுல வந்து நீங்கள் குறுக்க தடுப்பணை கட்டணும்னு சொல்லி மலேசியா சொல்லணும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறோம்னு வச்சுக்கோங்க, வருகின்ற அமைச்சர்கள்லாம் முதல்ல அங்கே அணைகள் அணைகள் கட்டுவாங்க. அங்கே பிரச்சனை போய் பார்ப்பாங்க. கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே மலேசியாவில் எப்படி தெரியுங்களா, இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எவனா கடை எவனா வச்சுருப்போம், உடனே துரத்தி துரத்தி வைப்பாங்க. யாரும் வந்து இல்லீகலாக கடை வச்சக்கூடாது, அது ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மட்டும் தான் வந்து அங்கே மலேசியாவில் வந்து ம- மலேசியா போன்ற நாடுகளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சர்ச் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனி டைம் மக்கள் கோரிக்கை அவசியமே கிடையாது. ஒரு கெட்டதுன்னா அடுத்த செகண்ட் காவல்துறை வந்து நிற்கும், எம்எல்ஏ நிற்பாங்க, கவுன்சிலர் நிற்பாங்க. அதான் சொல்லுவாங்க. அதனால இந்த மலேசிய மக்கள் விழிப்புணர்வு வர வரைக்கும் இந்த தென்பெண்ணை ஆற்றை பற்றி எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, எல்லாம் கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா அங்கே மக்கள் வாழ்றாங்க இல்லையா. இங்கே எல்லாமே வந்து பார்த்தோன்னா இ- இ- இறை தூதர்கள், அஹ் தேவர்கள், அப்புறம் அஹ், என்ன சொல்றது, இயேசுடைய பிள்ளைகள், இந்த மாதிரி எல்லாமே இங்க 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 தமிழ்நாட்டுலலாம் இப்படிதான் இருக்குங்க. அங்க வந்து வெறும் மக்கள் தான். அவங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வரும், நோய் வரும், சோரியாசிஸ் வரும். இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு விழிப்புணர்வு வராது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு தென் தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்றுறது நம்ம இங்கிருந்து ப்ரே பண்ணுவோமே, இங்கிருந்து ஷேர் பண்ணுவோமே, அங்க உள்ள மலேசிய அதிபர்களுக்கு தெரியட்டுமே. என்ன சொல்றது?